ரெண்டு விஷயம் இருக்குங்க. ஒரு குட் நியூஸும் இருக்குது, ஒரு சே சேடு விஷயமும் இருக்குது. ஜெரிக்கு உடம்பு முடியாதனால அவளும் கம்பல் பண்ண முடியல, வா வீடியோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு காலத்துலாம் வந்துட்டு வீடியோ போட்டால் நிறைய ப்ராப்ளம் வந்துச்சு. ஆனால் இன்றைக்கி நாங்கள் வீடியோ போடலாம் கேட்குறாங்க வாயத்து வந்து ஏன் வீடியோ போடுறதில்ல அப்படின்ட்டு.
இப்போ
நெக்ஸ்ட் விளாகு தரமாக ஒரு விளாக் நான் இறக்குவேன். ஹாய் காய்ஸ், நாங்கள் தான் உங்கள் Tom&Jerry couples. தமிழ்னு பார்த்தே பார்த்து போய் கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம சேனலில் வராத ஒரு விளாக் இது. என்னென்னா, இவ்வளோ நாள் நம்ம வீடியோ போ இவ்வளோ நாள் வீடியோ போடாமல் வந்துருக்கோம். நிறைய பேர் கேட்டாங்க, ஏன் இவ்வளோ நாள் வீடியோ போடலை, விளாகாக இருக்கட்டும் சரி, ஷார்ட்ஸாக இருக்கட்டும் சரி, நிறைய பேர் கேட்டாங்க. அதோட ரீசன் தான் நம்ம வந்து நம்ம இந்த விளாகில் சொல்ல போகிறோம். ஏன் ஜெரி பக்கத்தில் எப்பயுமே எல்லா விளாகும் ஜெரி என் பக்கத்தில் இருப்பா, ஏன் அவங்களும் இல்லைன்னா சொல்கிறேன். இந்த விளாகுக்குள்ளே ஃபஸ்ட்டு நம்ம போயிடலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, எதுக்காக நம்மளால் வீடியோ போடாமல் இருக்கோம் ஏன் தெரியுமா? தெரியாதா? இப்படி தெரியாதுன்னா இப்போ அவங்களுக்கு நம்ம என்ன சொல்கிறது? இதில் ரெண்டு விஷயம் இருக்குங்க. ஒரு குட் நியூஸும் இருக்குது, ஒரு சே சேடு விஷயமும் இருக்குது.
என்னடா உடம்பு சரியில்லை, அதனால வீடியோ போட முடியல.
இவங்களுக்கு ஜெரிக்கு வந்துட்டு ஒரு ஒன் வீக் முன்னாடி உடம்பு முடியாமல் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு ஒன் வீக் அப்புறம் ரெண்டு நாள் கழிச்சு எனக்கு கொஞ்சம் பைக்கில் போகும்போது ஆக்சிடென்ட் ஆகி கை கொஞ்சம் ஏதோ ஸ்லிப்பாகி கீழே விழுந்துட்டேன். அது ஒரு ரீசன் ஆயிடுச்சு. அது இல்லாமல் ஜெரிக்கு உடம்பு முடியாதனால அவளும் கம்பல் பண்ண முடியல, வா வீடியோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கும் சுத்தமாக முடியவே இல்லை. இப்போ கூட அவளால் முடியல தான். நான் வா நம்ம வந்து ரீசன் சொல்லிடலாம் உங்களுக்கு அப்படின்னு. நான் இந்தமாரி நம்ம விளாக்லாம் வந்து நம்ம சேனலில் போடுறதில்ல.
ஒரு மாதம் ஆயிடுச்சு, கண்டென்ட் கொடுத்தோம் ஒரு வாரம் ஆயிடுச்சு.
ம்
அந்த அதுக்குள்ளே போக முடியல, வீடியோ எடுக்கிறதுக்குள்ளே போக முடியல, அப்படியே நின்றுட்ட மாதிரி இருக்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. மைண்ட் செட்டும் வீடியோ எடுக்கிறதுக்கு வரமாட்டேக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு உடம்புல எனர்ஜி இல்லாத மாதிரி ஒன்று.
நிறைய பேர் கேட்குறாங்க. நான் நிறையா வெளியெலாம் போகும்போது ஏன்னா வீடியோ போடுறதில்ல, ஒரு வாரம் ஆயிடுச்சு கரெக்டாக சொல்கிறாங்க. டேட்லேருந்து கரெக்டாக ஒன் வீக் கூட ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இவங்க வீட்டு ஃபேமிலியாக இருக்கட்டும், என் வீட்டு ஃபேமிலியாக இருக்கட்டும், ஏன் வீடியோ போடுறதில்ல அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஒரு காலத்துலாம் வந்துட்டு வீடியோ போட்டால் நிறைய ப்ராப்ளம் வந்துச்சு. ஆனால் இன்றைக்கி நாங்கள் வீடியோ போடலன்னா கேட்குறாங்க வாயத்து வந்து ஏன் வீடியோ போடுறதில்ல அப்படின்ட்டு.
இப்போ
அந்தமாரி சுச்சுவேஷன் எங்களுக்கு ஆச்சு.
எப்போ இது மாறணும் எனக்கு தெரியல. என் மைண்ட் செட் தான் மாற்றணும்னு எனக்கு புரியுது. ஆனால் என் உடம்பு ஒத்துழைக்க மாட்டேக்கு. எனி டைம் டயர்டாக அந்த மாதிரியே இருக்குது. ரொம்ப சோர்வாக இருக்கேன். எனர்ஜியே இல்லாத மாதிரி, எப்போ பார்த்தாலும் உடம்பு முடியாமல் படுத்தே இருக்கிற மாதிரியே இருக்கா. ஸோ அதனால் டாம்க்கும் இப்போ ரீசெண்டாக கையில் அடிபட்டுருச்சு, உள்காயம். ஸோ அதனால் அவங்களுக்கும் ஒரு அந்த மாதிரி ஆயிடுச்சுன்றனால வீடியோ எடுக்க முடியல.
பைக்கு மெக்கானிக் செட்டில் விட்ருக்கேன். ஸோ பைக்கும் ரெடி பண்ணணும்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு பக்கம் வீடியோ எடுக்க முடியலன்னு சொல்ல கொஞ்ச நாள் ஒரு சேடாகவே இருந்தேன். இப்போ நம்ம பைக் அப்படி ஆனவொடனே ரொம்ப எனக்கு கஷ்டமாயிடுச்சுன்னா, பைக் இல்லாமல் நான் இருக்க போகிறேன். நிறைய பேருக்கு பசங்களுக்கு பைக்குனாலே ஒரு கஷ்டம் இருக்கும். அந்தமாரி எனக்கு என் கூட என் பைக்கில் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. மெக்கானிக் செட்டில் விட்டு வச்சுருக்கேன். நான் அதோட வீடியோ நான் உங்களுக்கு கிளிப்பு போடுறேன். எல்லாமே ஒன்றும் இல்லை, நான் நார்மல் டேன் தான் அடித்தேன். ஆப்போசிட்டில் வந்து ஸ்ட்ரைட்டாக விட்டவுடனே ஸ்லிப்பாகி கீழே வந்து கை வெயிட்டாக போய் தரையில் விழுந்தாலும் அப்படியே கை என்ன ஆச்சு, நார்மலாக தான் இருக்கேன், பட் வீங்கிடுச்சு கை எல்லாமே. ஹாஸ்பிட்டல் செக்கப்லாம் போய் இது பண்ணோம்.
வெயிட் தூக்க முடியல. ஸோ அதனால் எதுவுமே பண்ண முடியல. எப்போ பழைய மாதிரி டெய்லி வீடியோ போடுவேன்னு தெரியல.
கஷ்டப்பட்டு இப்போ தான் வந்து கண்டென்ட்லாம் நிறைய விஷயத்தை இறங்கியிருக்கோம். நல்லா ரீச் இருந்துச்சு, நிறைய பேர் சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தீங்க.
நல்ல ரீச் இருக்க டைமில் என்னடா பண்ணுறதுன்னு தெரியாமல் இந்த ஒரு ஸ்டெப் எடுத்தோம். அந்த கண்டென்ட் போடுற மாதிரி அந்த கண்டென்ட் எங்களுக்கு நல்லா கை கொடுத்த அந்த நேரத்தில் எங்களுக்கு உடம்பு சோ இந்த உடம்பு டயர்டு, உடம்பு சரியில்லாமல் போகிறது, அந்த மாதிரி நிறைய மாற்றி மாற்றி வர ஆரம்பிச்சிச்சு.
இப்போ கூட கண்டென்ட் ஒன்று எடுத்துகிட்டு இருந்தோம். டோட்டல் ஃபேமிலியே வந்துட்டு ஜெரியோட ஃபேமிலியெல்லாம் எனக்கு கஷ்டப்பட்டு எடுத்துகிட்டு இருந்தோம்.
அது எப்படி முடிய போகிறோன்னு கூட தெரியல. அது முடிக்கிறதுக்குள்ளே எனக்கே போதும் போதும்னு ஆயிடுச்சு.
பரவாயில்ல, நம்ம கஷ்டம். ஆனால் உண்மையிலே வந்துட்டு நான் தான் கஷ்டப்பட்டேன்னா ஜெரி கஷ்டப்பட்டு அவங்க வீட்டு ஃபேமிலி வந்து நினச்சி எங்களுக்கு நிறைய பேர் ஹெல்ப் பண்ணுறாங்க. சரி ஓகே நான் வரேன். ஜெரியோட அம்மாலாம் வந்து சரி நான் பண்ணுறேன் வீடியோ பண்ணுறேன், எங்களுக்காக வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க வீடியோக்காக.
அவங்க இத்தனைக்கும் வேலைக்கு போகிறாங்க, வீட்டில் சமைச்சு வச்சுட்டு எங்களுக்கு சும்மா ரெண்டு வார்த்தை தான் பேசுவாங்க. இருந்தாலும் அது அவங்களுக்கு பெரிய விஷயம் இல்லையா, நம்மளுக்கு அது சின்ன விஷயம். அவங்க அந்த லைனும் பேசிட்டு வேலைக்கு கிளம்பி போவாங்க. இன்றைக்கும் அப்படி தான் போனாங்க. எப்படி வீடியோ வருதுன்னு ஈவினிங் தான் போடுவோம்.
ஏதோ ஒன்று அவங்க மூலிமா வந்து ஏதோ ஒரு வீடியோ, ஏன்னா நீங்கள் நிறைய பேர் கேட்கறனால வந்துட்டு எப்படியாச்சும் நாங்கள் வீடியோ போட்டு தானே ஆகணும். எங்களுக்காக இல்லைனா கூட உங்களுக்காக கண்டிப்பாக நாங்கள் வீடியோ போட்டு ஆகணும். ஸோ எங்களால் முடிஞ்ச அளவுக்கு வீடியோ ஒரு ரெண்டு நாளுக்கு கூட இல்லை மூணு நாளுக்கு ஒரு வாட்டி கூட வீடியோ கண்டிப்பாக நாங்கள் அப்லோட் பண்ணுறோம். ஒரு கொஞ்ச நாள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கண்டினியூவாக வீடியோ வேறு லெவலில் நம்ம பண்ணலாம். நான் ஜெரி கொஞ்சம் ஜெரிக்கு உடம்பு முடியல சீரியஸாகவே, அது என்னன்னு தெரியல.
ம்
அவங்களுக்கும் செக்கப்லாம் போயிட்டுருக்கோம், உடம்பு சரியான மாதிரி. அதுக்கேற்ற மாதிரி எனக்கும் பைக் இது ஆனதால என்ன ஆச்சுன்னு தெரியல. பார்ப்போம். நம்ம முடிஞ்ச அளவுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு கண்டினியூவாக நான் வீடியோ போட ட்ரை பண்ணுறேன். என்னால் ஜெரியை வந்து கம்பல் பண்ண முடியல வா ஜெரி வீடியோ, ஏன்னா அவங்களுக்கு உடம்பு முடியலன்னு கூப்பிட முடியலையா. ஸோ என்னால் தனியாக நின்று வீடியோ பண்ண முடியாது. ஸோ கண்டென்ட்டுக்கு இவங்களும் கூட இருக்கணும். நான் இல்லாமல் இவங்களால இருக்க முடியாது, இவங்க இல்லாமல் நானும் கண்டென்ட் வீடியோ போட முடியாது இல்லையா. நான் ஜெரி
என்னோட செகண்ட் சேனல்லையுமே வீடியோஸ் வந்திருக்காது.
நிறைய பேர் வந்து ஜெரியோட வாய்ஸ் மிஸ் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. ஒரு ஏற்கனவே நாங்கள் ஒரு வாரத்துக்கு ஒரு வாரமாக இருக்குமா மினி விலாக் போட்டு ஒரு வாரம் கழிச்சு ஒரு விலாக் போட்டோம். அது போகாது தான் நினச்சோம். ஆனால் அது போய் நிறைய பேர் எங்கள் வாய்ஸ் மிஸ் பண்ணுறேன், நீ வீடியோ போடாமல் இருக்கீங்க, அதில் கமெண்ட் மேலே கமெண்ட் நிறையா வந்து இருந்துச்சு.
எனக்கு அதான் எப்போ பழைய மாதிரி ரெகுலராக வீடியோ போட போகிறேன்னு எனக்கே தெரியல. அதுக்குள்ளே போகவே முடியலல்ல வீடியோஸ்குள்ளே.
நீங்கள் கொஞ்சம் ஒரு ஆற்றுலாம் ரெண்டு ஆற்று சொன்னால் தான் வந்து ஜெரி கொஞ்சம் பூஸ்டப் ஆகும்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. என்னால் உடம்பு முடியல, ஆனாலும் நான் வீடியோ போடணும்னு நினைக்கிறேன். ஆனால் ஜெரியை வந்து கம்பல் பண்ணி போடணும்லாம் எனக்கு அந்த இது வரல. ஸோ நீங்கள் ரெண்டு வார்த்தை எதனா ஒன்று சொன்னீங்கன்னா கண்டிப்பாக ஜெரி பூஸ்டப் ஆகும்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. சீக்கிரமாக வந்து ஜெரியும் வந்து உடம்பு ஏதோ ஆகி நார்மலாகி வரணும், நானும் நார்மலாகி வரணும். கண்டிப்பாக அதுக்கு வந்து ப்ரே பண்ணிக்கோங்க. என்ன ஜெரி, இதுதான் எங்களுக்கு சேடான விஷயம். இது வரையும் எங்கள் சேனலில் இப்படிலாம் போட மாட்டோம். என்ன எல்லாமே குட் நியூஸாக மட்டும் தான் போட்டுட்ருப்போம். எங்கள் லைஃப்பில் நடந்த விஷயத்தை எதுவுமே நாங்கள் போட மாட்டோம். நாங்கள் நேற்று கூட சண்டை போட்டுப்போம், அது கூட நாங்கள் போட மாட்டோம். ஏன்னா நம்ம ஆடியன்ஸுக்கு வந்துட்டு கொஞ்சம் ஹாப்பியாக தான் எல்லாமே சொல்லணும் அப்படின்னு தான் நம்ம நிறைய விஷயம் போட்டுட்ருப்பேன். இது சுச்சுவேஷன், ஏன்னா உங்களுக்கு தெரியல ஏன் இன்னும் வீடியோ போடாமல் இருக்கும், வேறு வேறு நீங்கள் நினச்சிக்கலாம் என்ன ப்ராப்ளமாக இருக்கலாமா அப்படின்ட்டு. இந்த ப்ராப்ளம்லாம் இல்லை, அவங்களுக்கு உடம்பு முடியனால தான் வந்து எங்களால் தொடர்ந்து வீடியோ போட முடியல. எனக்கும் அப்படின்னால எங்களுக்கு வீடியோ போட முடியல. கண்டிப்பாக வந்து வீடியோ கண்டிப்பாக இறக்குவேன் நான். சரி, சப்போர்ட்டாக இருக்கணும், ஓகேவா? ஜெரி அவங்க அப்பா வந்துட்டாங்க, அவர் தான் லாஸ்ட்டு ஒரு கட்டு எடுக்கணும். ஸோ அவர் போயிருக்கனால வந்துட்டு இந்த விளாக் அப்படியே எடுத்துகிட்டு வந்தோம். இன்றைக்கி ஒரு வீடியோ கண்டிப்பாக போடுவோம். அதில் ஒரு டோட்டல் ஃபேமிலியே பண்ணியிருக்காங்க. சும்மா பண்ணாலும் பரவாயில்ல, அவங்க நல்லா பண்ணுவாங்க கண்டிப்பாக.
இல்லை, அது பண்ணுறதுக்கு கரெக்டான கோஆர்டினேஷன் என்னால் பண்ண முடியல. ஏன்னா நான் நான் தான் ஸ்கிரிப்ட் எழுதுறதுனால நான் தான் வந்து எல்லா இதையுமே அரேஞ்ச் பண்ணி பண்ணணும். எனக்கு பண்ணுற தெம்பில்லாதனால அது எப்படி வந்திருக்கணும்னு தெரியல.
ஏன்னா ஜெரி தான் ஸ்கிரிப்ட், நான் போன விளாக்லேயே சொல்லிருப்பேன், ஜெரி தான் ஸ்கிரிப்ட் எழுதுறது எல்லாமே. அவள் எழுதிட்டானா எங்களுக்கு காமிப்பா, அது எல்லாமே கரெக்ஷன் கரெக்டாக இருக்கா, டைலாக்லாம் கரெக்டாக இருக்கா நான் பார்ப்பேன். ஓகே எல்லாமே கன்ஃபார்ம் நல்லா இருக்குன்னா டக்குன்னு ஸ்டார்ட் பண்ணுறோம் வீடியோ எடுக்கிறதுக்கு எல்லாமே. அது என்னமோ ஸ்கிரிப்டே வேணால் ஒரு ஒரு லைன் பேப்பராக இருக்குங்க, ஆனால் அது எடுக்கிறதுக்கு எப்படியும் ஒரு ரெண்டு ஹவர் கிட்ட ஆயிடுது. எப்படியும்
ரெண்டு ஹவர் ஆகும் எடிட் பண்ணால், ஒன் ஹவர் ஒன் ரெண்டு ஹவர் ஆகிடும்.
அது டப்பிங் போக கொஞ்ச நேரம் ஆகும். இது இப்போ என்ன பண்ண போகிறேனே தெரியல. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு வீடியோ கொடுக்குறோம், நீங்களும் சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, இதோட விளாக் எப்போ வரும்னு தெரியாது, ஆனால் கண்டிப்பாக வந்து நெக்ஸ்ட் விளாகு தரமாக ஒரு விளாக் நான் இறக்குவேன். அதுக்காக நிறைய பேர் வெயிட் பண்ணோம். ஏன்னா ஏற்கனவே போன விளாக் ஒரு மாதம் கழிச்சு இந்த விளாக் நான் இறக்கியிருக்கேன். இதோட எப்போ இறக்குவேன்னு தெரியாது, ஆனால் கண்டிப்பாக ஒரு விளாக் குட் நியூஸாக தான் அந்த விளாக் வரும். என்ன சரி, குட் நியூஸ்னால் ஒரு அப்டேட்டாக இருக்கலாம். அடுத்த ஸ்டெப்புக்கு நான் என்ன போக போகிறேன் அது ஒரு அப்டேட்டாக கூட இருக்கலாம். அதோட நெக்ஸ்ட் விளாகில் தான் கண்டிப்பாக நான் சொல்லுவேன் அதை. என்ன சரி, ம் அவங்களால இப்போ முடியல விளாக் கண்டினியூ பண்ணுறது கூட.
ம்
சரி
வெயில் வேற பின்னி எடுக்குது.
சரி ஓகே, இதான் இதுதான் எங்கள் சுச்சுவேஷன். ஒரு நாள் வீடியோ போடாத விஷயம் தான்க்கா சொல்லியாச்சு, முடிச்சிடலாம்லாக.
ம்
ஓகே, வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
மறக்காமல் அந்த பெல் ஐக்கனை தாங்கன்னு தட்டுங்க.
பாய்.
பாய்.